ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் வேலை எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? நான் இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டப்பா. ஒரு தடவை ஃபுல் பண்ணிட்டோம்னா அது தீரத்துக்கு ரெண்டு மாதம் ஆகும். கொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் காலி ஆயிடுச்சா? சரி அப்படியே வந்து பெரிய பெரிய அந்த தனி மிளகாத்தூள், உப்பு ஜாடி, அப்புறம் அந்த புளி டப்பா இதெல்லாமே கழுவி காய வச்சுட்டேன். அப்புறம் மிளகாத்தூள் அரைக்கிற வாளி அதையும் கழுவி காய வச்சுட்டேன். மிளகாத்தூள் ரெசிபி வந்து நான் சீக்கிரமே வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஜாமான் என்னென்ன போட்டு அரைக்கிறேன் அப்படிங்கிறலாம் வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக அடுத்தது வரும் வீடியோ, லாங் வீடியோவாக போடுறேன். கொல்லை பக்கம் நமக்கு வந்து காய வைக்கிறதுக்குலாம் எந்த சௌரியமும் இல்லைங்க. சௌரியம் இருக்குது. இப்போ இந்த மழை பெஞ்சனால நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக பாசி, தரையே இன்னும் காயில. இயற்கை சூழலாக கொல்லை பக்கம் பார்க்கலாம் அழகாக இருக்கும். ஒரு சில வேலைக்கு வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மொட்டை மாடி ஃப்ரீயாக இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. பாருங்களேன், தேக்கந்தோப்பு, நெல்லிக்காய் மரம், பக்கத்து வீட்டில் வாழை மரம், நம்ம இங்கே பலா மரம், இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வீட்டை சுற்றி கொல்லை பக்கம் பார்த்திங்கன்னா வரிசையாக ஒரு நாலஞ்சு தென்னை மரம் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். வெயில் நாளைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மொட்டை மாடி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருந்தாங்கன்னா நமக்கு அது தெரியாது. மொட்டை மாடியை ஃபுல்லாக சீட்டு போட்டாங்க. வெயில் நாளைக்கு அதுவுமே நமக்கு நல்லா இருக்குது. கீழே வந்து கட்டடம் வந்து ஹீட் ஆகாமல் இருக்குது. என்ன பண்ணுறது, ஒரு வசதி இருந்தால் ஒரு வசதி இப்படி இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வீடும் ஹவுஸ் ஓனரோட தான். இது வந்து எட்டாயிரரூவா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ். இது வந்து குழு ஆஃபீஸ் தான் இருக்குது. வீடு யாரும் குடி இல்லை, குழு ஆஃபீஸ்னு சொல்லுவோம்ல அது மாதிரி. இந்த இப்போ லோன் எடுத்து கட்டுவாங்களா அந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ் தான் இருக்குது. அங்கே காய வச்சுக்கிட்டு இருந்தால் அங்கேயும் இப்போ சீட்டு போட்டுட்டாங்க. அதனால் வேற எங்கேயாவது வெளியில் கொண்டு காய வைக்கணும். அதை நம்ம வீடியோ எடுக்க முடியாது காய வைக்கிறதெல்லாம். என்னென்ன பொருள் சேர்க்குறேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து நான் எடுத்துட்டேன். நான் மிளகாத்தூள்லாம் அரைச்சதுக்கப்புறம் எப்படி என்னங்கிறத நான் காட்டுறேன். அப்படியே கொல்லை பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் ரோடு கிட்டக்க தெரியும். முன்னாடி வந்து வெல்டிங் செட் இருக்குது. அதை காலி பண்ணால் நம்ம அதாவது அந்த மரப்பட்டறைக்கு கேட்டிருக்கோம். நம்ம வீட்டில் வீட்டுக்காரங்க வந்து கார்பெண்டரு, அவங்களுக்கு வந்து கொல்லை பக்கம் கொஞ்சம் ஒரு செட்டு மாதிரி பிடிச்சி வச்சுருக்கோம். இருந்தாலும் அது கொஞ்சம் சௌரியம் பத்தலை, மழையெல்லாம் பெஞ்சால் வேலை செய்ய கஷ்டமாக இருக்குது. அதனால் கேட்டிருக்கோம், கொடுத்தாங்கன்னா அதில் அப்படியே அந்த கடை பேசிக்கலான்ட்டு இருக்கோம். இங்கே ஒரு அதிசயத்தை பாருங்கள். எல்லாரும் செடி இது தொட்டியில் வந்து செடி கொடி இது தானே வச்சு பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்கள், எங்கேயோ இருந்த அரச மரத்தை பிடுங்கிட்டு வந்து இதுக்குள்ளே வச்சு பாசமாக வளர்த்தாவுது. இந்த அந்த சந்தானம் படத்தில் சொல்லுவார்ல, சொல்லுவா என்ன, இடம்லாம் பார்த்தாச்சு, உனக்கு வந்து கட்டுறது மட்டும்தான் பாக்கின்னு. அதை மாதிரி அரச மரம்லாம் வளர்த்தாச்சு, வைக்கிறதுக்கு இடம் தான் எங்கே இருக்குன்னு தெரியல. இது வைக்கிறதுக்கு ஏதாவது ஐதீகம் ஏதாவது இருக்கா அரச மரம் வைக்கிறதுக்கு அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக பார்க்குறீங்கன்னா ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சந்து பக்கம் துளசி செடி இருக்குது, பின்னாடி செட்டு இதுதான் நமக்கு. டைரெக்டாக அந்த குருவி கத்துற சவுண்ட்லாம் வருமா, அதனால் வீடியோ எடுக்கும்போது ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த சவுண்டெல்லாம் நான் கேன்சல் பண்ணல. நம்ம வீட்டுக்கிட்டே மெயின் ரோடு இருக்கனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாய்ஸ் அதிகமாக இருக்கும், அதுக்கு சாரி. வீடியோ பிடிச்சிருந்தா.